அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த நாள் பீமா கோரேகான் போரில் மகர் படையினர் வெற்றி கொண்ட நாள். சனாதனம் கோலோச்சிய காலத்தில் பேஷ்வா படையினரை எதிர்த்து மகர் வீரர்கள் கொண்ட படையினர் போராடி வென்றதன் நினைவாக பீமா ஆற்றங்கரையில் உள்ள இந்த போர் நினைவு சின்னத்தில் லட்சக்கணக்கான தலித்துகள் திரண்டு அவர்களுக்கு வீரவணக்கம் செலுத்துவது ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களே அந்த இடத்தில் மகர் படையினருக்கு வீரவணக்கம் செலுத்தினார் என்பது வரலாற்று சிறப்பு. அவரை தொடர்ந்து ஆண்டுதோறும் அந்த இடத்தில் லட்சக்கணக்கான தலித்துகள் திரண்டு வருகிறார்கள், வீரவணக்கம் செலுத்தி வருகிறார்கள். இந்த யுத்தம் அல்லது போர் புரட்சியாளர் அம்பேத்கரின் பார்வையில் சனாதனம் வீழ்ந்த ஒரு யுத்த களமாக, மகர்கள் என்கிற தலித்துகள் வெற்றி பெற்ற ஒரு நாளாக வரலாறு புரிந்து கொள்கிறது. அந்த வகையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த நாளில் மகர் படையினரை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு எமது வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். 2026ஆம் ஆண்டு ஒரு சவால் நிறைந்த ஆண்டாக மலர்கிறது. குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா ஆகிய தென்னிந்திய மாநிலங்களில் சட்டப்பேரவை பொதுத் தேர்தல் நடைபெற உள்ள ஒரு ஆண்டாக மலர்கிறது. இரண்டு மாநிலங்களிலும் சனாதன சக்திகள் காலூன்றிவிட வேண்டும், பெரும் சக்தியாக பரிணாமம் பெற வேண்டும் என்று பல்வேறு தந்திரங்களை, உத்திகளை கையாளுவதற்கு முயற்சித்து வருகிறார்கள். அந்த சதி முயற்சிகளை முறியடித்து ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய பெரும் பொறுப்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளிட்ட அனைத்து ஜனநாயக சக்திகளுக்கும் உள்ளது.
எனவே 2026ஆம் ஆண்டு ஜனநாயக சக்திகளுக்கு ஒரு சவாலான ஆண்டு என்கிற புரிதலோடு நாம் இதனை வரவேற்போம், எதிர்கொள்வோம். ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு உறுதியேற்போம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
ஜனவரி 5 சொல்லணும். ஜனவரி 5 போராட்டம்
ஜனவரி 5ஆம் தேதி சென்னையில் எனது தலைமையில்
மாலை.
சைதாப்பேட்டையில் மாலை 3 மணி அளவில் கிறிஸ்தவர்கள் மீதான வன்முறை வெறியாட்டங்களை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. பாரதிய ஜனதா ஆட்சி பொறுப்பேற்ற நாளிலிருந்து 2014ஆம் ஆண்டிலிருந்து கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் ஆகிய சிறுபான்மையினரை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகிறார்கள். வெறுப்பு அரசியலை தீவிரமாக பரப்பி வருகிறார்கள். அதன் காரணமாக இப்போது கிறிஸ்தவர்கள் மீதான தாக்குதலின் எண்ணிக்கை பெருகி வருகிறது. அண்மையிலே நடந்து முடிந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவின் போது இந்தியாவில் பல மாநிலங்களில் பல இடங்களில் கிறிஸ்தவ பெருங்குடி மக்கள் மீது காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல்கள் நடந்தன. ஒருபுறம் பிரதமர் கிறிஸ்துமஸ் விழாவிலே பங்கேற்கிறார், அதே நேரத்தில் india முழுவதும் கிறிஸ்தவர் மீதான தாக்குதல்களும் நடக்கின்றன என்கிற போது கிறிஸ்தவர்களை அந்நியர்களாக கருதுவது, அந்நிய மதத்தை பின்பற்றக்கூடியவர்களாக பார்ப்பது, இந்த மண்ணின் விரோதிகளாக, தேச விரோதிகளாக சித்தரிப்பது என்கிற வெறுப்பு அரசியலை நாம் வீழ்த்தியாக வேண்டும். ஜனநாயக சக்திகள் 5ஆம் தேதி நடைபெறவிருக்கிற ஆர்ப்பாட்டத்தில் பெருவாரியாக பங்கேற்க வேண்டும். இது வெறும் கிறிஸ்தவர்களுக்கான பிரச்சனை இல்லை, ஒரு தேசத்தின் பிரச்சனை, ஜனநாயகத்திற்கான பிரச்சனை. ஆகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்னெடுக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் பங்கேற்று தமது கண்டனத்தை வலுவாக, அழுத்தமாக பதிவு செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன்.